ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஒளி உள்ள இடத்தினில் வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கான உள்நோக்கு மற்றும் உள்ளெழுச்சி. இறைவனின் இருப்பை பயிற்சி செய்தல். இறைவனை பற்றி தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருப்பதில் பேரானந்தம் உள்ளது. அவனுக்காகிய அவா எப்பொழுதும் இருக்க வேண்டும். இறைவனது ஜீவித்திருக்கும் இருப்பிலிருந்து அகன்று உங்கள் மனம் ஒருபோதும் அலையாமல் இருக்கின்ற உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவிற்கு நேரும் மிக பெரும் துன்பம் கூட உங்கள் உணர்வு நிலையை அகற்ற முடியாதிருக்கின்ற ஒரு காலம் வரும். அது அற்புதமானதல்லவா? எல்லா காலமும் இறைவனை சிந்தித்து உணர்ந்து வாழ்வது எங்கிருந்து உங்களை மரணமோ அல்லது வேறு எதுவோ எடுத்துச் செல்ல முடியாதோ அந்த இறைவனின் இருப்பாகிய கோட்டையினுள் தங்கியிருப்பது. உங்களது பேச்சின் வார்த்தைகளுக்கு சரியாக பின்னால், உங்களது எண்ணங்களுக்கு சரியாக பின்னால், உங்களது இதயத்தின் அன்புக்கு சரியாக பின்னால், உங்களது இச்சா சக்திக்கு சரியாக பின்னால், உங்களது நான் என்ற உணர்வுக்கு சரியாக பின்னால் இறைவனது மகாசக்தி உள்ளது. அவன் மிக தொலைவில் உள்ளான் என எண்ணுபவர்களுக்கு அவன் மிக தொலைவில் உள்ளான். அவன் அருகில் உள்ளவனாக நினைப்பவர்களுக்கு அவன் என்றுமே அருகில் உள்ளான். பகவத்கீதை கூறுகிறது, எவன் அனைத்து இடங்களிலும் என்னை காண்கிறானோ, என்னில் அனைத்தையும் காண்கிறானோ, அவன் காட்சி நின்று நான் ஒருபோதும் மறைவதில்லை, அவனும் என் காட்சியினின்று ஒருபோதும் மறைவதில்லை. அத்தியாயம் 6 ஸ்லோகன் 30. இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. இறைவன் நம் கண்ணுக்கு புலப்படுவதில்லை என நாம் கூறுகின்றோம். ஆனால் உண்மையில் பேராற்றல் வாய்ந்ததாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் பிரபஞ்சத்தில் அவன் புலப்படுகிறான். இறைவன்தான் அனைத்துமே, வெறும் ஒரு பொருள் மட்டுமே அல்ல. மிகவும் திடமானதாகவும் நிஜமானதாகவும் தோற்றமளிக்கின்ற படைப்பினை நீங்கள் பார்க்கும் பொழுது அது ஸ்தூல உருவங்களாக உறைவிக்கப்பட்ட இறைவனின் எண்ணம் என்று எப்பொழுதும் எண்ணுவதற்கு நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் சிறு சிறு வழிகளில் இந்த உணர்தலுக்கு உங்கள் மனதை உங்களால் பழக்கப்படுத்த முடியும். ஒரு அழகிய சூரிய அஸ்தமனத்தை நீங்கள் காணும் பொழுதெல்லாம் உங்களுக்குள் எண்ணுங்கள், இது வானத்தில் இறைவனுடைய ஓவியம். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனின் முகத்தையும் நீங்கள் ஆழ்ந்து நோக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்குள் எண்ணுங்கள், இந்த உருவமாக ஆகியிருப்பது இறைவனே. அனைத்து அனுபவங்களிலும் இந்த எண்ண பாங்கை உபயோகியுங்கள். எனது உடலில் உள்ள இரத்தம் இறைவன், எனது மனதில் உள்ள பகுத்தறிவு இறைவன், எனது இதயத்தில் உள்ள அன்பு இறைவன், உள்ளது ஒவ்வொன்றும் இறைவனே. பகவத்கீதை அத்தியாயம் 6 ஸ்லோகம் 30.
யோகம் என்பது அனைத்தையும் இறை உணர்வுடன் செய்கின்ற கலையாகும். நீங்கள் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது மட்டுமல்ல, ஆனால் நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது கூட உங்களது சிந்தனைகளில் அவனின் இடைவிடாது நங்கூரமிடப்பட்டிருக்க வேண்டும். இறைவனை மகிழ்விப்பதற்காக நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்ற உணர்வு நிலையுடன் நீங்கள் செயல்பட்டால் அந்த செயல் உங்களை அவனுடன் இணைக்கிறது. எனவே தியானத்தில் மட்டுமே உங்களால் இறைவனை காண முடியும் என கற்பனை செய்யாதீர்கள். பகவத்கீதை போதிப்பதைப் போல தியானம் மற்றும் சரியான செயல்பாடு ஆகிய இரண்டுமே முக்கியமானவை. இந்த உலகத்தில் உங்களது கடமைகளை நீங்கள் ஆற்றும் பொழுது இறைவனை நீங்கள் நினைத்தால் மனதளவில் அவனுடன் நீங்கள் இணைந்திருப்பீர்கள். தனக்காக அல்லாமல் நீங்கள் இறைவனுக்காக பணியாற்றும் பொழுது அது தியானத்தை போன்றே உத்தமமானதாகும். அப்பொழுது பணி உங்களுடைய தியானத்திற்கு உதவுகிறது, தியானம் உங்களுடைய பணிக்கு உதவுகிறது. உங்களுக்கு இந்த சமநிலை தேவை. தியானம் மட்டும்தான் எனில் நீங்கள் சோம்பேறியாகி விடுவீர்கள். பணி மட்டும்தான் எனில் மனம் உலகப்பற்றுள்ளதாகி விடுகிறது. மேலும் நீங்கள் இறைவனை மறந்து விடுகிறீர்கள். இறைவனுக்காக செயல்களை புரிவது நன்கு திருப்தி அளிக்கின்ற மிகவும் தனிப்பட்ட அனுபவமாகிறது. நீங்கள் விடாப்பிடியாக சுயநலமின்றி இறைவனை பற்றிய அன்பார்வமிக்க எண்ணங்களுடன் ஒவ்வொரு செயலையும் ஆற்றும் பொழுது அவன் உங்களிடம் வருவான். அப்பொழுது நீங்களே தான் ஒவ்வொரு பிறவியிலும் சிற்றலையாகிய மாறிய ஜீவ சாகரம் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்வீர்கள். பணியின் மூலம் இறைவனை அறியும் மார்க்கம் அதுவே. ஒவ்வொரு செயலின் போதும் நீங்கள் செயல்படுவதற்கு முன்பும் செயல்படும் பொழுதும் அதை முடித்த பின்னரும் அவனை நீங்கள் நினைவில் வைத்தால் அவன் தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்துவான். நீங்கள் பணி செய்ய வேண்டும், ஆனால் உங்கள் மூலமாக இறைவனை செயலாற்ற விடுங்கள். இதுதான் பக்தியின் சிறந்த பாகம். நீங்கள் இடைவிடாமல் அவன்தான் உங்கள் கால்கள் மூலம் நடக்கிறான், உங்கள் கைகள் மூலம் பணி புரிகிறான், உங்கள் மனத்திட்பம் மூலம் சாதிக்கிறான் என சிந்தித்து கொண்டிருந்தால் அவனை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, இறைவனது மறுமொழியை உணர்வு பூர்வமாக நீங்கள் பெறும் வரையில் உங்களுடைய அன்பை அவனிடம் மென்குரலில் சொல்ல உங்களுக்கு எப்பொழுதும் சுதந்திரம் உள்ளது. தற்கால வாழ்க்கை முறையில் வெறித்தனமாக அவசர கதியில் அவனை தொடர்பு கொள்வதற்கு இதுவே மிக நிச்சயமான வழியாகும். இறைவனிடத்தில் மானசீகமாக ரகசியமாக பேசும் பழக்கம்தான் உங்களது வளர்ச்சியில் மிகப்பெரிய உதவியாகும். நீங்கள் மிகவும் விரும்பக்கூடிய வகையில் உங்களிடத்தில் ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் செய்வது எதுவாயினும் சரி, இறைவன் உங்களது மனதில் இடைவிடாது இருக்க வேண்டும். ஒரு விசேஷ திரைப்படத்தை காண்பதற்கோ அல்லது நீங்கள் விரும்பி ரசித்த ஒரு ஆடையை அல்லது ஒரு காரை வாங்குவதற்கோ நீங்கள் விரும்பும் பொழுது நீங்கள் வேறு எதை செய்து கொண்டிருந்தாலும் உங்கள் மனம் அப்பொருட்களை எவ்வாறு அடைய முடியும் என்பதையே தொடர்ந்து நினைத்து கொண்டிருப்பது உண்மை அல்லவா?
உங்களது தீவிர விருப்பங்களை நீங்கள் பூர்த்தி செய்யும் வரையில் உங்கள் மனம் ஓயாது. அது அந்த ஆசைகளை பூர்த்தி செய்வதை நோக்கியே இடைவிடாமல் யோசிக்கிறது. இதே வகையில் இரவும் பகலும் உங்கள் மனம் இறைவன் மீது இருக்க வேண்டும். அற்பமான ஆசைகளை அவனுக்கான ஒரு பேரவாவாக மாற்றுங்கள். உங்கள் மனம் இடைவிடாது மென்குரலில் கூற வேண்டும், இரவும் பகலும் இரவும் பகலும் உன்னை எதிர்பார்க்கின்றேன், இரவும் பகலும். ஓம். தொடரும்.